புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல் மக்கள் திலகம் எம் ஜி ஆர் அவர்களின் பிறந்தநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு K P Kandan ex M L A அவர்களின் தலைமையில் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் திரு எம் கே பழனிவேல் அவர்களின் ஏற்பாட்டில் நூற்று தொண்ணூத்தி எட்டாவது வட்டம் காரப்பாக்கத்தில் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கழக கொடி கம்பத்தில் கொடியேற்றி இனிப்பு வழங்கி ஆயிரத்து நூற்று ஏழு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். உடன் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.